தமிழ்நாடு கைவினைப் பொருள் கவுன்சில் நடத்தும் சரங் கண்காட்சி மற்றும் விற்பனை. தமிழ்நாடு கைவினைப் பொருள் கவுன்சில் முதல் முறையாக நிதி திரட்டுவதற்காக ஒரு கோடைக்கால கண்காட்சியை சரங் என்ற பெயரில் நடத்துகிறது. கோடைக்கால மாதங்களில் அணிந்து மகிழும் வகையிலான ஆயத்த ஆடைகள் மற்றும் பிற பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. இன்று மார்ச் ஒன்று, நாளையும் மார்ச் இரண்டாம் ஆகிய தேதிகளில் இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சி கோவை சிங்காநல்லூர் பகுதி பெட்ஸ் பள்ளி ஆர்ச் ரோடு பகுதியில் அமைந்துள்ள விஸ்பரிங் ஸ்டோன்ஸ் வளாகத்தில் நடைபெறுகின்றது. துவக்க விழாவிற்கு கோயம்புத்தூர் வருமான வரித்துறையின் உதவி ஆணையாளர் திருமதி பிரையடி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி கண்காட்சியை துவக்கி வைத்தார். நாடு முழுவதும் உள்ள பல்வேறு கைவினைஞர்கள் தயாரிப்பிலான பொருட்களும் உள்ளன. இளைய தலைமுறையினர் கவனமுடன் தயாரித்த நிலையான வேலைப்பாடுகள் கொண்ட புதுமையான வடிவமைப்பிலான ஆடைகள் அதிக அளவில் காட்சியில் இடம்பெறுகின்றன. பல்வேறு விதமான வீட்டு அலங்கார பொருட்கள், நகைகள் விற்பனையில் உள்ளன. பசியோடு வரும் வாடிக்கையாளர்களுக்கு சுவையான உணவளிக்க கொங்கு நாட்டு சமையல், சுசி, சாலட் பவுல், சாக்லேட், பட்டிச்செரியை, ஜூஸ், சாண்ட்விச், ஐஸ்கிரீம் மற்றும் உள்ளூர் சுவையான சிற்றுண்டிகளும் இடம்பெறுகின்றன.
நான் கிராஃப்ட் கவுன்சிலோட வைஸ் பிரசிடென்ட். இவங்க மிஸ்ஸஸ் மஞ்சுளா, இந்த வருஷத்தோட பிரசிடென்ட். இந்த கண்காட்சி நாங்கள் எல்லாரும் அஹ், இது ரெண்டாவது வருஷமாக பண்ணுறோம். நாங்கள் சூஸ் பண்ண டிசைனர்ஸ் எல்லாருமே அஹ், நம்ம கைப்பொருள் பண்ணுறவங்க, வீவர்ஸ், அந்த மாதிரி ஆர்டிசன்ஸோட சேர்ந்து வேலை பண்ணி பண்ணுற மாதிரி டிசைனர்ஸை சூஸ் பண்ணியிருக்கோம். அது கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி க்ளோத்ஸ் எல்லாம் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்டுமே எல்லாமே கோயம்புத்தூர் ஏரியாவில் விளையிற இப்போ சாக்லேட் எல்லாமே அந்த ஆனைமலை ரீஜன், நம்ம ஐஸ்கிரீம்ஸும் இங்கே இருக்கிற ஃபேக்ட்ரி, அந்த மாதிரி தான் சூஸ் பண்ணியிருக்கு. இது ரெண்டாவது வருஷமாக பண்ணுறோம் எல்லாருமே.